தங்கம் என்னதான் பழசா இருந்தாலும் காசு நிறைய தருவாங்க. அதே மாதிரி தாங்க பழைய பட்டு புடவை கொடுத்தா நிறைய காசு வந்து தருவேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, உண்மையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஈரோட்ல இருக்கிற கன்னிகா பட்டு சென்டர்ல போய் எங்க பழைய புடவைலாம் கொடுத்தோம். அது கொடுத்த அண்ணன் வந்து என்ன சொல்றாங்க நீங்க வந்து கேளுங்களேன்.
சார் மொத்தம் அஞ்சு சேரீ கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு சேரீ மட்டும் போகாதுங்க. இது ரெட் கலர் வந்தால் நாங்கள் வாங்க மாட்டோங்க, ஒயிட் கலர் வந்தால் தான் சார் போகும். இந்த நாலு சேரீயுமே பியூர் ஜருகுங்க சார், பழைய புடவைங்க, நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இந்த நாலு சேரீ எவ்வளோக்கு போகணுன்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுங்க இந்த நாலு சேரீயுமே. ஏன்னா ஈரோட்டில் இருந்து வர முடியாதவங்களுக்கு ஒரு சலுகைங்க. சேரீஸை அனுப்பிச்சி விட்டு வாட்ஸ்அப்பில் ரேட்டை தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா கூட வீட்டுக்கு ஃபோன் செய்தால் போதுங்க, வீட்டுக்கே வந்து உடனடி பார்த்துட்டு வந்ததுக்கான சார்ஜ் எதுவுமே கிடையாதுங்க. சேரீஸோட பார்த்துட்டுங்க ரேட்டை ஸ்பாட்லேயே கேஸ் கொடுத்துருவோங்க. சேரீஸ் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு உடனே பணம் கொடுத்துருவோங்க, அதிக பணம். நம்ம பிரான்ச் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூரில் இருக்குதுங்க. நம்ம கடை எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா Erode R K road Kalyan jewellers நகைக்கடை ஆப்போசிட் ஏவிஆர் நகைக்கடை பக்கத்துலங்க நம்ம கடைங்க. கடை பேர் வந்து கன்னிகா பட்டு சென்டருங்க, ஈரோடுங்க.